Hi, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel. நான் உங்கள் ஃபிசியோ நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, medial collateral ligament injury. அதாவது முட்டியில் இருக்கிற ஒரு ஜவ்வில் வந்து இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்றது. இதுக்கு பேர் வந்து எம்சிஎல் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் ஆர்த்தோ டாக்டரெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க MCL injury ஆயிருக்கு அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க என்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஃபுல் ரெக்கவரி ஆகலாம், அதுக்கப்புறம் வலியோ இல்லை நீ முட்டியில் வந்து எதுவும் ஸ்டெபிளைஸ் இல்லாமல் இருக்கிறதோ இதெல்லாம் தவிர்க்கிறது என்னென்னலாம் exercise பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த எம்சிஎல்லை பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரோ கொடுக்குறேன். இந்த எம்சிஎல்ன்றது வந்து ஒரு ஜவ்வு. இது வந்து முட்டி பகுதியில் இருக்கும், அதுவும் உள்பக்க முட்டியில் தான் இருக்கும். இதுதான் முட்டியை வந்து ஸ்டெபிளைஸாக வச்சுக்கிறதுக்கான மெயினான ரோல் வகிக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள் கால் வந்து வெளிப்பக்கமாக போகாமல் இருக்கணும்னா இந்த ஜவ்வு வந்து ரொம்பவே முக்கியமான வேலை பண்ணுது. இது மெயினாக காமனாக ஆகக்கூடிய இன்ஜுரின்னு கூட சொல்லலாம். இது எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே இருந்து உங்கள் முட்டி வந்து உள்பக்கம் போச்சுன்னா, யாராவது ஃபோர்ஸ்ஃபுல்லாக உங்கள் முட்டியில் உதைச்சாங்க, உதச்சி அந்த முட்டி வந்து உள்பக்கமாக போச்சுன்னா இந்த லிகமெண்ட்டில் இன்ஜுரி ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதோட மெயினான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்பால் விளையாடுறவங்க, பேஸ்கெட் பால் விளையாடுறவங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா, கீழே விழுந்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் ஜம்ப் பண்ணும்போது ஏதோ ஒரு ப்ராப்பரான ப்ரொஸ் பொசிஷன் இல்லாமல் கீழே விழுந்தாலோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து ஒரு த்ரீ சிவியாரிட்டின்னு சொல்லலாம், கிரேட்ஸுன்னு சொல்லலாம். ஒரு மூணு கிரேட்ஸ் இருக்குது, grade one, grade two, grade த்ரீன்னு. இந்த கிரேட் ஒன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைல்டாக தான் ஸ்ப்ரெயின் ஆகிருக்கும், அப்புறம் மினிமல் டியர் ஆகிருக்கும், அப்புறம் லைட்டாக மட்டும் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கும். இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கிரேடுக்கும் மாறும். நீங்கள் என்ன கிரேடில் இருக்கீங்க அப்படின்றத பக்கத்தில் இருக்கிற ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி exercise பண்ணிக்கோங்க. இப்போ கிரேட் டூ அப்படின்னா மாட்ரேட்டாக ஸ்ப்ரெயின் ஆகிருக்கும், பார்ஷியலாக டியர் ஆகிருக்கும், அப்புறம் இன்ஸ்டெபிலிட்டியை வந்து கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணாவே உங்களுக்கு ஃபீல் ஆகும். இந்த கிரேட் த்ரீ தான் ஃபைனல் ஸ்டேஜ், கம்ப்ளீட்டாக டியர் ஆகிருக்கும், உங்களுக்கு இன்ஸ்டெபிலிட்டி நார்மலாகவே நடக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகும். ஓகேவா? இதோட அறிகுறி அப்படின்றத எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பெயின் வந்து உள்ளுக்குள்ளே முட்டியில் வலிக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி முட்டியை சுற்றி வீக்கம் இருக்கும். அப்புறம் உங்களால் காலை ஊனி நடக்க முடியாது. அப்புறம் நீங்கள் நடக்கும்போது தடுமாற்றம் ஏற்படும், முட்டி வந்து ஆடுற மாதிரி ஃபீல் கொடுக்கும். இதுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அடுத்தது ஐஸ் ஒத்தரம் கொடுக்கணும்.
ஐஸ் ஒத்தரம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொடுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வீக்கம் வராமல் இருக்கிறதுக்கு கிரப் பேண்டேஜ் அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ரெஷன் கொடுக்கணும். அப்புறம் வீக்கம் வராமல் இருக்கிறதுக்காக காலை வந்து தூக்கி எலிவேட் பண்ணி வைக்கணும். அது மட்டும் பண்ணால் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. கண்டிப்பாக உங்கள் முட்டி வந்து மடங்காமல் இருக்கிறதுக்கு பிரேஸ் போடணும். பிரேஸ் வந்து மூணுலேருந்து ஆறு வாரம் போடணும். போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ஆறு வாரம் கிழிச்சதுக்கப்புறம் தான் exercise பண்ண ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றது, என்னென்ன ஆகும் அப்படின்றத சொல்லிட்டேன். எக்ஸசைஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க நம்ம இப்போ எக்ஸசைஸை பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டு exercise என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெரப்பிட்டிக் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்டேஷ்னரி பைசைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஜிம்மிலலாம் இருக்கக்கூடிய ஃப்ரீயாக ஓட்டக்கூடிய சைக்கிள். அதாவது ரொம்ப ரெசிஸ்டன்ஸ் இருக்கவே கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும். அப்படியே பெடல் பண்ணால் ஃப்ரீயாக போகிற மாதிரி அந்த மாதிரி சைக்கிளில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பொறுமையாக பண்ணணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பண்ணணும். சரியா? இது பண்ணிங்கன்னா உங்கள் ஜாயிண்டை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஆக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ஆஃப் மோஷன் எக்ஸசைஸும் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாட்ரிசெப்ஸ் சிட்டிங், அதாவது ஒரு சேரை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு பொறுமையாக உட்காரணும். உட்காரணுன்னா ஃபுல்லாக உட்காரக்கூடாது, அப்படியே தொட்டுட்டு எந்திரிக்கணும் பொறுமையாக. இதை வந்து நீங்கள் சேர் வச்சும் செய்யலாம், நீங்கள் சேர் இல்லாமல் ஸ்குவாட் மாதிரி பொறுமையாக அப்படியே. சேருன்றது உங்களோட சப்போர்ட்டுக்கு தான், ஒரு பயத்துக்காக. ஃபஸ்ட்டு டே சேர் வச்சு பண்ணுங்கள், அடுத்தது சேர் இல்லாமல் கூட பண்ணலாம். இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை பண்ணுங்கள், த்ரீ ரிப்பிட்டேஷன்ஸ். அடுத்த exercise என்னென்னா ஹீல் ப்ராப் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து உங்களோட குதிகாலுக்கு கடியில் ஒரு தலகாணி மாதிரி வச்சுக்கிட்டு குதிகாலை வச்சு அழுத்தணும். இதுக்கு நீங்கள் வந்து நார்மலாக இந்த மாதிரி உக்காந்துக்கணும். லாங் சிட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு அழுத்தணும். அழுத்தி நல்லா ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். இதே பொசிஷனில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீல் ஸ்லைட்ஸ் exercise அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நீங்கள் டவல் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டவல் வந்து டவலோ பெட்ஷீட்டோ ஏதோ ஒன்று போட்டு உங்கள் குதிகால்கிட்ட போட்டுக்கிட்டு நல்லா உங்கள் காலை வந்து இழுத்து முட்டியை மடக்கணும். ஓகேவா? ஏன்னா எடுத்தோடனே முட்டியை நார்மலாக மடக்க முடியாது, அதுக்காக அந்த டவல் யூஸ் பண்ணுறோம். இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை திரும்ப திரும்ப பண்ணணும். த்ரீ செட்ஸ் பண்ணணும். அடுத்த exercise என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எல்ஆர் exercise. இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக படுத்துக்கிட்டு உங்கள் காலை தூக்கணும்.
தூக்கிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். மூணு முறை திரும்ப திரும்ப பண்ணணும். அடுத்த exercise என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆர்க் exercise. ஓகேவா? இதுக்கு வந்து இந்த பில்லோவை தூக்கி உங்கள் முட்டிக்கு அடியில் வச்சுக்கிட்டு நார்மலாக உங்கள் முட்டியால் அழுத்தணும். அழுத்தும் போது குதிகால் மேலே தூக்கணும். அப்படி தூக்குனீங்கன்னா இதை பத்துலேருந்து பதினஞ்சு முறை திரும்ப திரும்ப பண்ணணும். த்ரீ செட்ஸ் பண்ணணும். அடுத்த exercise என்னென்னா ஹாம்ஸ்ட்ரிங் கேர்ள்ஸ்ன்னு சொல்லுவோம். அது ஸ்டாண்டிங்கில் பண்ணணும். நார்மலாக நின்றுக்கிட்டு சப்போர்ட்டோடு நின்றுக்கோங்க. நின்றுக்கிட்டு எந்த காலில் அடிபட்டிருக்கோ அந்த காலை மட்டும் முட்டியை வந்து பொறுமையாக மடக்கணும். மடக்கிட்டு பொறுமையாக கீழே இறக்கணும். ஓகேவா? இதுவும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். த்ரீ செட்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து டோ ரைஸ் exercise அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி நின்றுக்கணும்? சப்போர்ட், எல்லா எக்ஸசைஸும் சப்போர்ட்டோடு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நார்மலாக நின்றுக்கிட்டு சப்போர்ட் வச்சுக்கிட்டு உங்களோட முன்னாடி இருக்கிற குதிகாலில், பின்னாடி இருக்கிற குதிகாலில் ஊனிட்டு முன்னாடி இருக்கிற விரலை மட்டும் விரலையும் பாதத்தையும் தூக்கணும். தூக்கி இறக்கணும். பத்துலேருந்து பதினஞ்சு முறை திரும்ப திரும்ப பண்ணணும். Three sets. அடுத்தது ஹிப் அப்டக்ஷன் exercise. இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக சைடில் திரும்பி படுத்துக்கணும். சைடில் திரும்பி படுத்துக்கிட்டு மேலே இருக்கிற காலை வந்து, அதான் அடிப்பட்ட கால், அந்த காலை மேலே வச்சுக்கிட்டு பொறுமையாக சைடில் தூக்கணும். தூக்கிட்டு கீழே இறக்கணும் பொறுமையாக. அடுத்த exercise பார்ஷியல் ஸ்குவாட். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே அந்த சேர் வச்சு பண்ணுறத பண்ணிங்கன்னா பெட்டர். அப்படி இல்லை சேர் இல்லாமல் சேர் வச்சு தான் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது சேர் இல்லாமல் பொறுமையாக உட்காந்து பண்ணுங்க. சரியா? அது வந்து லைட்டாக மட்டும் உட்காந்துட்டு அப்படியே எந்திரிக்கணும். அதுக்கு பேர் தான் பார்ஷியல் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லுவோம். அதையே நீங்கள் வால் பக்கத்தில் நின்று பண்ணிங்கன்னா வால் ஸ்லைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதையும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முறை பண்ணணும். த்ரீ செட்ஸ் திரும்ப திரும்ப பண்ணுங்க. இது வந்து ஒரு ஒரு கிரேடுக்கும் மாறும் அப்படின்னு சொன்னேன். கிரேடு வந்து ரெண்டோ இல்லை மூணோ இருந்தது அப்படின்னா ஒரு ஆறு வாரத்துக்கு அப்புறம் இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள். ஒருவேளை கிரேடு ஒன்னாக இருந்தீங்க அப்படின்னா மூணு வாரத்துக்கு அப்புறம் இந்த எக்ஸசைஸை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் உங்களோட பெயினை பொறுத்து நீங்கள் எக்ஸசைஸை கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இதுக்கு அடுத்தது ஃபேஸ் டூ exercise வீடியோ இருக்குது. அது வந்து நாளைக்கோ இல்லை அடுத்தது வீடியோலேயோ வரும். அதுக்காக நம்ம சேனலை அந்த வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணிங்கன்னா தான் அந்த வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியும்.
இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு Royal Physio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.